இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் நம்மை இளைப்பாறச் செய்கிறார், நமக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறார். நாம் சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையிலே நாம் அவரை தேடி செல்லுகிற பொழுது நமக்கு இளைப்பாறுதல் கொடுத்து அவர் நம்மை திடப்படுத்தி மீண்டும் நம்மை வலிமைப்படுத்துகிறார். நம்முடைய சுமைகளை சுமப்பதற்கான ஆற்றலை கொடுக்கிறார். நாம் திருப்பலிக்கு சென்று ஜெபம் செய்கிற பொழுதும், இன்னுமாக ஆலயம் சென்று அமைதியிலே ஜெபம் செய்கிற பொழுதும், ஆண்டவரை உற்று நோக்குகிற பொழுதெல்லாம் அவர் நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு ஆறுதலை தருகிறார். நாம் நம்பிக்கை இழந்திருக்கக்கூடிய வேளையிலே அவர் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார். இந்த நம்பிக்கையின் வழியாக, இந்த ஆற்றலின் வழியாக நம்முடைய வாழ்விலே வரக்கூடிய சிக்கல்களை நாம் எதிர்கொள்வதற்கான வலிமையை பெற்றுக்கொள்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக சொல்கிறார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவர் நம்முடைய சுமையை சுமக்கப் போவதில்லை, மாறாக நமக்கு இளைப்பாறுதல் தருகிறார்.
எனவேதான் நாம் சொல்லுகிறோம், நான் திருப்பலிக்கு சென்று விட்டு வந்தால் என்னுடைய மனதிலே ஒரு அமைதி இருக்கிறது. நான் திருப்பலிக்கு அல்லது ஆலயம் சென்று ஜெபம் செய்து விட்டு வந்தால் என் மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறது என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, நாம் இப்படி ஆலயத்திற்கு நம்பிக்கையோடு சென்று ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கிறார், ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கிறார். அதனால்தான் நம்முடைய உள்ளத்திலே ஒரு அமைதி இருக்கிறது. குறிப்பாக நாம் சோர்வுற்று இருக்கிற பொழுது, நம்பிக்கை இழந்து மனம் உடைந்து இருக்கிற பொழுது, இந்த உலகத்தில் நமக்கு யாருமே இல்லையா என்ற ஒரு ஏக்கத்தோடு கவலையோடு இருக்கிற பொழுது, என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற எண்ணம், என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை இளைப்பாற செய்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய இறுதி நம்பிக்கை, ஒரே நம்பிக்கை நம் ஆண்டவர். இந்த உலக மனிதர்கள் நம்மை கைவிடலாம், நம்மை ஏமாற்றலாம், நம்மை விட்டு பிரிந்து செல்லலாம். ஆனால் எப்பொழுதும் நம்மோடு இருக்கக்கூடியவர் நம் ஆண்டவர். நல்லாயன் ஆண்டவர் நம்மோடு இருக்கிற பொழுது நமக்கு எந்த குறையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. திருப்பாடல் இருபத்தி மூன்று முதல் வசனம், ஆண்டவர் என்னாயன், எனக்கு ஏதும் குறையில்லை. இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் சொல்லி பாருங்கள், ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவார். நீங்கள் சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையிலே இந்த வசனம் உங்களை உற்சாகப்படுத்தும், உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கும். இப்படியாக ஆண்டவருடைய வார்த்தையை, குறிப்பாக உங்களுக்கு ஆறுதலை, நம்பிக்கையை, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வசனத்தை மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையிலெல்லாம் மீண்டும் மீண்டுமாய் சொல்லுங்கள். உங்களுடைய பயணத்திலே நீங்கள் தனிமையாய் இருக்கிற பொழுது ஆண்டவருடைய வசனத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். புதிய நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். உங்கள் வீட்டில் உங்களுடைய உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும். ஆண்டவர் இயேசு சொன்னாரே, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று. அந்த உலகம் தர முடியாத அமைதியை ஆண்டவர் மட்டுமே கொடுக்க முடியும். அவருடைய வார்த்தை மட்டுமே நமக்கு கொடுக்கும், நம்முடைய குடும்பத்திற்கு கொடுக்கும். ஏழை எளிய பிள்ளைகள் மருத்துவர்கள் கைவிட்ட நிலையிலே, மருத்துவ உதவிக்கு வழியில்லாத நிலையிலே, இவர்களெல்லாம் எளிமையான விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார்கள். இதை எத்தனையோ சாட்சிகளிலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அற்புதமாய் அவர்களுடைய நோயை குணப்படுத்தி அவர்களுக்கு புதிய வாழ்வை பரிசாய் கொடுக்கிறார்.
விவிலியத்தில் அதைத்தானே பார்க்கிறோம். பன்னிரண்டு ஆண்டுகளாய் இரத்தப்போக்குடைய ஒரு பெண் தன்னுடைய சொத்து முழுவதையும் விற்று மருத்துவத்திற்கு செலவு செய்து விட்டார். இறுதியிலே ஆண்டவர் இயேசுவை நம்பி வந்தார். அவருடைய உடையை தொட்டார். அந்த நொடி பொழுதே நலமடைந்தார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இப்படியாக மகிழ்ச்சியை இளைப்பாறுதலை கொடுக்கக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எல்லோரும் பாவி என்று ஒதுக்கி வைத்திருந்த நிலையிலே அந்த வரி தண்டக்கூடிய நபர்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் வீட்டிற்கு சென்று உணவருந்துகிறார். அதே போல விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை எல்லோரும் கல்லால் எறிந்து கொலை செய்ய வேண்டும் என்று அவரை ஏளனமாய் பார்த்து தீர்ப்பிடுகிற பொழுது ஆண்டவர் இயேசு அந்த பெண்ணின் சார்பாக இருந்து, அம்மா நானும் உன்னை தீர்ப்பிடேன் என்று சொல்லி அன்பினால் அவரை உற்சாகப்படுத்தி அவரை நல்வழிப்படுத்துகிறார். இதுதான் நம் ஆண்டவர் இயேசுடைய அன்பு. இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய இளைப்பாறுதல். நாம் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் பலவீனத்தோடு இருந்தாலும் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லுகிற பொழுது நம்மை அப்படியே ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யும் ஆண்டவர் அவருடைய இளைப்பாறுதலின் வழியாய் நமக்கு புதிய வாழ்வை பரிசாய் கொடுக்கிறார். எனவே எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடத்தில் வாருங்கள். அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். அவர் உங்களை மன்னிப்பார். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய சிலுவையை நாம் தான் சுமக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு வலிமையை ஆற்றலை கொடுப்பார். ஆண்டவர் இயேசுவிடத்தில் வாருங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் மனவேதனையோடும் மனச்சோர்வோடும் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே நீர் இளைப்பாறுதலை கொடுப்பீராக. உம்மையே தஞ்சமென இறுதி நம்பிக்கையாய் தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆறுதலை கொடுத்தருளும். உம்முடைய இளைப்பாறுதலின் வழியாய் புதிய வாழ்வை அவர்களுக்கு பரிசாய் கொடுப்பீராக. இதோ நோயாளர்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.
மருத்துவரும் மருந்துகளும் கைவிட்ட நிலையிலும் என் ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார் என்ற மேலான விசுவாசத்தோடு, என் ஆண்டவர் என்னை பார்த்து கொள்வார் என்று நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உமக்கு சான்று பகரும்படியாய், உமக்கு சாட்சி சொல்லும்படியாய், அற்புதங்களையும் அதிசயங்களையும் உணர்ந்து கொள்ளும்படியாய் நீர் அற்புதமாய் குணப்படுத்தும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ நபர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், திக்கற்றவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, இவருடைய உழைப்பை ஆசிர்வதித்து அந்த உழைப்பின் வழியாய் அந்த கடன் சுமைகளிலிருந்து விடுதலை பெறும்படியாய் நீர் ஆசிர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். நீரே எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் சுமைகளை சுமப்பதற்கான ஆற்றலை, வலிமையை நீர் எங்களுக்கு தருவீராக. நாங்கள் யாருக்காக எல்லாம் இதோ இந்த வேளையிலே ஜெபம் செய்கிறோமோ அவர்களையெல்லாம் நீர் ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் குடி நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தருவீராக. அன்று இஸ்ரேல் மக்களுக்கு நீர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுத்தது போல இந்த பிள்ளைகளை வல்லமையோடு நீர் மீட்டு கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசு ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இன்றே உணர்ந்து கொள்ளும்படியாய், இன்றே அவர்கள் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் அவர்களை உயர்த்துவீராக. எங்கள் மீட்பரே, எங்கள் வல்லமையான ஆண்டவரே, எங்கள் மெசியாவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களுடைய பயணங்கள் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராய் அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமென்.